எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நான் லாங் டேர்ம்க்கு கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சில defensiveinvestments பங்குகள் பத்தி தான் பார்க்க போறோம். இதையா வந்து நான் defensiveinvestments அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இதுல டிஸ்கஸ் பண்ண போறதுல பெரும்பாலான விஷயங்கள் வந்து இடிஎஃப்ஸா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம பண்ணும்போது மேஜரா எக்கானமிக் நியூஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு ஸ்பெசிபிக் ஸ்டாக்கோட ரிசல்ட்ஸோ அதை வந்து ட்ராக் பண்ணும் அப்படிங்கிற பெரிய தேவையெல்லாம் வந்து நமக்கு இருக்காது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து மார்க்கெட்ல பெருசா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ஒவ்வொரு கம்பெனி பத்தி டீட்டெயிலா படிக்க முடியாது அப்படின்னு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான defensiveinvestments வந்து யூஸ் ஆகும். எல்லாருக்குமே வந்து போர்ட்போலியோல ஒரு பங்கா வந்து இந்த மாதிரி defensiveinvestments இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த டைம்ல இந்த வீடியோ போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு நேத்து வந்து இங்க தீபாவளி பண்டிகை இருந்துச்சு. ஆனா நார்த் சைட்ல அவங்களுக்கு இன்னைக்கு தான் தீபாவளி. ஷேர் மார்க்கெட்டும் அதனால இன்னைக்கு வந்து லீவா தான் இருக்கும். பட் தீபாவளி மாதிரியான ஒரு நல்ல நாள்ல இன்வெஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக வருஷா வருஷம் muhurattrading அப்படின்னு சொல்லி தீபாவளி அன்னைக்கு மார்க்கெட்ல வந்து நடக்கும். ஒன் ஹவர் வந்து ட்ரேடிங் வந்து ஓபன் பண்ணி வச்சிருப்பாங்க. எப்பவுமே ஈவினிங் டைம்ல நடக்கிற அந்த ட்ரேடிங் ஹவர்ஸ் வந்து இந்த வருஷம் மத்தியானம் வந்து நடக்குது. ஸோ இந்த வருஷ தீபாவளியில இந்த முகூர்த் ட்ரேடிங்ல இந்த மாதிரி ஒரு defensiveinvestmentல ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து நமக்கு லாங் டேர்ம்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையில தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து இந்த டைம்ல வந்து போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த வீடியோல ஒவ்வொரு defensive இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே நான் ஏன் பண்றேன், அதுல என்னென்ன ரிஸ்க் இருக்கு, லாங் டேர்மா நான் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுல பாக்குறேன் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டா வந்து நம்ம பார்க்கலாம். என்னென்ன ஸ்டாக் இதுல இருக்கு அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சில டிஸ்கிளைமர்ஸ் மட்டும் பார்த்தலாம். ஒண்ணு, இது வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்கு தான் வந்து நான் டிஸ்கஸ் பண்றேன். இது வந்து நான் வாங்குற இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு பார்ட் தான். நான் இது மட்டும் இல்லாம தனியா ஷேர்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இதை பத்தி மட்டும் பேசுறது அப்படிங்கிறது defensiveinvestments உங்களுக்கு என்னென்ன பண்றேன் அப்படிங்கிறத பத்தி பேசுறது மட்டும்தான். அதே மாதிரி இதுல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இடிஎஃப்ஸ் மட்டும்தான் வந்து பெரும்பாலும் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லயுமே வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது அப்படியே உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு கிடையாது. நான் ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்லயுமே என்ன சேலஞ்சஸ் சொல்றேன், அதுல என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பாக்குறேன் அப்படிங்கிறத பத்தி செக் பண்ணிட்டு நீங்க பர்சனலா அதை ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்ட்ட செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. அதே மாதிரி அலோகேஷனும் வந்து நான் வந்து இதுல லா ஒரு லாட்டா வந்து பண்றது இல்ல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்லாம் பெருசா போறது இல்ல. நான் வந்து டெய்லி அக்குமுலேட் பண்ற மாதிரி தான் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன். அதே மாதிரி இது எல்லாத்தையுமே ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா தான் நான் வந்து பாக்குறேன். ஸோ இதெல்லாம் தான் இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நான் சொல்ல வந்த டிஸ்கிளைமர்ஸ். இப்போ ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா நான் பாக்குறது கோல்டு இடிஎஃப்ஸ் தான். கோல்டு இடிஎஃப் பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் வந்து பேசியிருக்கோம். கோல்டை பத்தியே வந்து ஒரு டீடைல்டு வீடியோ வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதை வந்து பார்க்கல அப்படின்னா அதை வந்து செக் பண்ணி பாருங்க. இதுல கொஞ்சம் ஷார்ட்டா பார்க்கலாம் நான் வந்து ஏன் வந்து இது ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா பாக்குறேன் அப்படின்னு. இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரில கோல்டு அப்படிங்கிறது நம்மளோட போர்ட்போலியோல கண்டிப்பா ஒரு பங்கா இருக்கணும். ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்த டைம்ல கூட கோல்டு வந்து இந்தியன் மார்க்கெட்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்கு. ஏன்னா டாலருக்கு எகென்ஸ்டான இந்தியன் ரூபாயின் மதிப்பு வந்து கீழே விழுறதுனால. இந்த வருஷம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கோல்டு ஆல்ரெடி அறுபது பர்சன்ட் கிட்ட ரன் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இப்போ கடந்த திங்கக்கிழமையோட ட்ரேடிங்ல வந்து ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தது, ஒரு மூணு பர்சன்ட் கிட்ட கரெக்டா இருந்தது. அதையுமே நான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பாக்குறேன். ஏன்னா சைனா மேல ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ண அந்த நூறு பர்சன்ட் டேரிஃபை வந்து அவர் போட முடியாது, அது நமக்கு ஃபீசிபிளா இருக்காது அப்படின்னு சொன்னதுனாலதான் வந்து அது கரெக்டா இருந்தது. ஆனா ஃபெட் வந்து அடுத்தடுத்த சைக்கிள்ல ரேட் கட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதும் இந்த யூஎஸ்க்கும் சைனாக்குமான அந்த ட்ரேட் இஷ்யூ அப்படிங்கிறது இன்னும் ஃபுல்லா வந்து சார்ட் அவுட் ஆகல அப்படிங்கிறதுனாலையும் இதுல வந்து இன்னும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். ஒரு பிப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு ரன் அப் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கு. பட் இதுக்கான ரிஸ்க் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஆல்ரெடி ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து இது ஏறிடுச்சு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால இன்ஃபிளேஷன் அதிகமா வந்தது அப்படின்னா ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணாம ரேட்டை ஹோல்ட் பண்றதுக்கோ இல்ல ரேட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கோ சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கோல்டு வந்து கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பட் அப்படி கரெக்ட் ஆனாலுமே நான் அதையுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பாக்குறேன். ஏன்னா ஃப்ளோர் பிரைஸா ஒரு கிராம் கோல்டு அப்படிங்கிறது இனிமே இந்தியன் மார்க்கெட்ல பத்தாயிரம் ரூபாய் கீழே வராது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால அந்த அளவுக்கு ஏதாவது கரெக்ஷன் நடக்குது, ஒரு டெவலப்மெண்ட் அமெரிக்கால நடந்து அதனால கோல்டு வந்து கரெக்ட் ஆகுது அப்படின்னா அதையுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பாக்குறேன். அடுத்தடுத்த சிக்ஸ் டு டுவெல் மந்த்ஸ்ல ஃபெட் எப்படியுமே ரேட் கட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி நடக்கும்போது கோல்டு வந்து திரும்ப ஒரு ரேலி கொடுக்கும் அப்படிங்கிற ஐடியா தான் வந்து எனக்கு இருக்கு. ஸோ இதனால தான் கோல்டு அப்படிங்கிறத நான் வந்து ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா பாக்குறேன். இந்த முகரத் ட்ரேடிங்ல கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறதையும் நான் எப்பவுமே வருஷம் வருஷம் பண்றது தான். ஸோ அதையும் இந்த வருஷம் பண்ணலாம் தான் இருக்கேன். அடுத்து ரெண்டாவதா பார்க்க போற டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னா niftybees. முதல்ல niftybees அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். நாம goldbees பார்த்த மாதிரியே இதுவும் ஒரு இடிஎஃப் தான். கோல்ட்ல எப்படி அண்டர்லையிங் அசட்டா வந்து கோல்டு பிசிக்கல் கோல்டு இருக்கோ, அதாவது கோல்டு பீஸ்ல நீங்க என்ன இன்வெஸ்ட் பண்றீங்களோ அதுக்கான பிசிக்கல் கோல்டை வந்து அவங்க வாங்கி அதை அண்டர்லையிங் அசட்டா வச்சிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இங்க நிஃப்டி பீஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது இந்தியாவோட நிஃப்டி பிப்டியை அப்படியே ட்ராக் பண்ற மாதிரி. ஸோ இந்தியாவோட நிஃப்டி பிப்டி என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதோ அதை தான் வந்து இந்த niftybees வந்து பிரதிபலிக்கும். நிஃப்டி பீஸ்ல நீங்க என்னெல்லாம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றீங்களோ அது எல்லாத்தையுமே அக்குமுலேட் பண்ணி அவங்க நிஃப்டியில இருக்கிற டாப் பிப்டி கம்பெனிஸ்ல தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து பாசிவ்லி மேனேஜ் ஃபண்ட். அதாவது நிஃப்டி ஃபிஃப்டில ஒவ்வொரு கம்பெனிக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் வெயிட்டேஜ் இருக்கோ அதே அளவுக்கு வெயிட்டேஜ்ல தான் வந்து இவங்களால வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் வந்து ரொம்ப கம்மி. அதே மாதிரி இது வந்து அந்த ஐம்பது கம்பெனிலையுமே சேர்த்து ஒரு ஸ்டாக்கா வந்து நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ நம்மளால ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டுன்னு சொல்லி அக்குமுலேட் பண்றதுக்கு இந்த மாதிரி நிஃப்டி பீஸா வாங்குறது அப்படிங்கிறது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கடந்த ஒரு வருஷமா பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி பிப்டி கிட்டத்தட்ட ஒரு பிளாட் ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்கு, நாலு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இதுல இருக்கிற ரிஸ்க் என்ன அப்படின்னா கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாவே நிஃப்டி பிப்டி மற்ற எமர்ஜிங் மார்க்கெட்ஸோட இண்டெக்ஸோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பிரீமியம்ல தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. கடந்த ஒரு வருஷத்துல இங்க ரூபா மதிப்புல நாலு பர்சன்ட் நமக்கு வந்து ரிட்டர்ன் மாதிரி தெரிஞ்சாலுமே டாலர் வேல்யூ வச்சு கால்குலேட் பண்ணா பத்து பர்சன்ட் கிட்ட இந்தியன் மார்க்கெட் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கு. அதே சமயத்துல மத்த ஏசியன் மார்க்கெட்ஸா இருக்கட்டும், எமர்ஜிங் மார்க்கெட்ஸா இருக்கும், ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இருந்த அந்த ஓவர் வேல்யூவேஷன் அப்படிங்கிறது இப்போ மியூட்டடா இருக்கு. இப்போ கியூ டூ ரிசல்ட்ஸ் ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சதுக்கு நம்ம சேனலே அதை பத்தின வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதை பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூ குரோத்தும் சரி, ப்ராஃபிட் குரோத்தும் சரி ஓரளவுக்கு ரிவைவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த டைம்ல நிஃப்டியோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ரீசனபிளா இருக்கு அப்படிங்கறத அனலிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. ஸோ அதனால இப்போ நிஃப்டி பீஸ்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறேன். அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து பயங்கரமா சேல் பண்ணியிருக்காங்க இந்தியன் மார்க்கெட்ல. டிஐஐஸ் மார்க்கெட்டுக்குள்ள மணியை பம்ப் பண்ணதுனாலதான் வந்து நிஃப்டி இந்த அளவுக்கு சஸ்டைன் ஆகி இங்க இப்பயுமே கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹைக்கு கொஞ்சம் பக்கத்துல தான் இருக்கு. பட் இந்த அக்டோபர்ல எஃபிஐஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவா பையிங் சைடு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனாலையும் இதை வந்து நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா வந்து பாக்குறேன். ஸோ இதுவுமே ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா கொஞ்சம் கொஞ்சமா டைம் கிடைக்கும் போது அக்குமுலேட் பண்றதுக்கு இதுவும் வந்து ஒரு நல்ல வாய்ப்பா தான் நான் வந்து பாக்குறேன். அடுத்து மூணாவது defensiveinvestment அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா அது வந்து Pharmabees. இதை பத்தியுமே நம்ம சேனல்ல தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஃபார்மா பீஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த ஃபார்மா பீஸை நான் வந்து கன்சிடர் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மார்க்கெட்ல எப்பவுமே ஃபார்மா அப்படிங்கிறது ஒரு டிஃபென்சிவ் செக்டரா தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்க இந்த கம்பெனிஸோட ரெவன்யூ வந்து மோஸ்ட்லி எக்ஸ்போர்ட் ஓரியன்டா இருக்கிறதுனால டாலர்ல வந்து அவங்களுக்கு பணம் வந்து ரெவன்யூவா கிடைக்குது. ஸோ டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு வந்து கரெக்ட் ஆகிறப்ப அவங்களோட ரெவன்யூ அப்படிங்கிறது இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா கம் இந்த இந்தியால இருக்கிற கம்பெனிஸோட டொமஸ்டிக் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. இப்போ ரீசெண்டா இந்த செக்டர் வந்து ப்ரெஷர்ல இருக்கு. ட்ரம்ப் வந்து நான் வந்து ஃபார்மா மேல டேரிஃப் போட போறேன், நூறு பர்சன்ட் டேரிஃப் போடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அது ஜெனரிக்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ரெஷர்ல வந்து இந்த Pharmabees வந்து இருக்கு. பட் இது வந்து கொஞ்ச நாள்ல வந்து சரியாயிடும். ஏன்னா அமெரிக்கால கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பர்சன்ட் ஜெனரிக்ஸ் வந்து இந்தியால இருந்து தான் வந்து போகுது. ஸோ அவங்களால இந்தியால இருந்து ஜெனரிக்ஸை தடை பண்ணிட்டு அமெரிக்கால அவங்களால வந்து அதை உடனே ப்ரொடியூஸ் பண்ணி சேல் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்தியாலையுமே டொமஸ்டிக் க்ரோத் அப்படிங்கிறது நல்லா இருக்கிறதுனால இந்த ஓவராலா இந்த செக்டாரே வந்து ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். இந்த ஃபார்மா பீஸ்ல மொத்தமா பத்தொன்பது கம்பெனிஸ்ல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுல ஐம்பது பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நாலு லார்ஜ் கேப் கம்பெனிஸ்ல நடக்குது. Sun Pharma, Cipla, Divi's laboratory and doctor Reddy. So இந்த மாதிரி ஒரு லார்ஜ் கேப்லயே நமக்கு ஐம்பது பர்சன்ட் கிடைச்சதுனால ஓரளவுக்கு நமக்கு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மீதி இருக்கிற பதினாலு கம்பெனிஸ் வந்து மிட் கேப் கம்பெனிஸ், இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் இருக்கிறப்ப அது அந்த கம்பெனிஸோட க்ரோத்தும் வந்து நமக்கு இதுல சப்போர்ட் பண்ணும். ஸோ ஒரே இடிஎஃப்ல நமக்கு லார்ஜ் கேப் அண்ட் ஒரு சில மிட் கேப்ஸோட எக்ஸ்போஷர் கிடைக்கிறதுனால லாங் டேர்ம்க்கு ஒரு ஸ்டெபிலிட்டியும் கிடைக்கும், ஒரு க்ரோத்தும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஃபார்மா பீஸை வந்து நான் ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா பாக்குறேன். அடுத்து நாலாவது இன்வெஸ்ட்மெண்ட்டா நான் பார்க்க போறது itbees. இந்த itbees இப்ப நான் கன்சிடர் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸாவே இந்த செக்டார் அப்படிங்கிறது ப்ரெஷர்ல இருக்கு. ஏஐ பூம் வந்து அமெரிக்கால நடந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில இருக்கிற ஐடி கம்பெனிஸோட பிசினஸ் வந்து அடிபடும் அப்படிங்கிறதுனாலையும், அடுத்தடுத்து யூஎஸ்ல நடந்த டெவலப்மெண்ட்ஸ், ட்ரம்ப் வந்து போட்ட டேரிஃப், இதோட எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறதுனாலையும் ஐடி செக்டர் அப்படிங்கிறதே வந்து ப்ரெஷர்ல தான் இருக்கு. ஆனா இப்போ இந்த கியூ டூ ரிசல்ட்ஸ்ல ஓரளவுக்கு ஐடி கம்பெனிஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண ரிசல்ட்ஸோட கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன் ரிசல்ட்ஸோ இல்ல ஆன்பார் ரிசல்ட்ஸோ வந்து கொடுத்திருந்தாங்க. நாம முன்னாடி கோல்டு வீடியோல பார்த்த மாதிரி அமெரிக்கால ரேட் கட் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அமெரிக்கால ரேட் கட் நடக்கும்போது கம்பெனிஸ் வந்து அவங்களோட கார்பரேட் ஸ்பெண்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ கார்பரேட் ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்தியால இருக்கிற ஐடி கம்பெனிஸ்க்கு வந்து புது புது இன்வெஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இந்த கியூ டூ ரிசல்ட்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா இன்ஃபோசிஸ் இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம், ஹெச்சிஎல் டெக் இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாருமே வந்து லார்ஜ் டீல்ஸ் வந்து கொஞ்சம் நிறையவே வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து இந்த கார்பரேட் ஸ்பெண்டிங் வந்து யூஎஸ்ல ரிவைவ் ஆகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியா வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கார்பரேட் ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் ஆகி அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இங்க வரும்போது ரெவன்யூ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இன்னொரு இதுல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஐடி கம்பெனிஸ் எல்லாருமே ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு மெச்சூரான கம்பெனிஸ், டாப்ல இருக்கிற அந்த லார்ஜ் கேப் கம்பெனிஸ் எல்லாருமே. ஸோ அப்படிங்கிறப்ப க்ரோத் வந்து ஒரு சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் இருக்கும். பட் லாங் டேர்ம்ல இந்த மாதிரி ஒரு நல்ல கம்பெனிஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளால ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ்ல ஒரு நல்ல வெல்த்தை வந்து அக்குமுலேட் பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த itbees பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தெட்டு பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட லார்ஜ் கேப்ல தான் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. இன்ஃபோசிஸ் அண்ட் டிசிஎஸ் இந்த ரெண்டு கம்பெனியில மட்டுமே ஐம்பத்தோரு பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிடுறாங்க. மீதி ஹெச்சிஎல் டெக், விப்ரோ, டெக் மகேந்திரா இந்த மாதிரி கம்பெனிஸ்ல இருபத்தி ஏழு பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நமக்கு லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்றதுனால ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்குது. அது மட்டும் இல்லாம மீதி இருக்கிற ஒரு இருபது பர்சன்ட் வந்து மிட் கேப் செக்டர்ல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ அந்த சைடு மிட் கேப் வந்து கொஞ்சம் க்ரோ ஆகும்போது அந்த க்ரோத்தும் வந்து நமக்கு இந்த ஐடிபிஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுனால நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அதனாலதான் வந்து இந்த ஐடிபிஸை நான் வந்து ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா இப்போ வந்து கன்சிடர் பண்ணிருக்கேன்.
அடுத்து கடைசியா அஞ்சாவதா பார்க்க போறது பிரைவேட் பேங்க் இடிஎஃப். ஸோ இதுவுமே ஒரு இடிஎஃப் சைடு தான். இப்போ கிட்டத்தட்ட பேங்க் நிஃப்டி அப்படிங்கிறது ஆல் டைம் ஹை கிட்ட இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த குவார்டர் டூல பேங்க்ஸோட ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது நல்லா வந்திருக்கு. பட் ஷார்ட் டேர்ம்ல பேங்க்ஸுக்கு ஒரு சில ப்ரெஷர்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, எப்படி அமெரிக்கால ஃபெட் வந்து ரேட் கட் பண்ண போறாங்களோ அதே மாதிரி ஆர்பிஐ வந்து ரேட் கட் சைக்கிள்ல தான் இருக்காங்க. அவங்க ரேட் கட் பண்ண பண்ண பேங்க்ஸ் வந்து கொடுக்குற கடனோட ரேட்டை வந்து அவங்க கட் பண்ணி ஆகணும். அப்படி கட் பண்ணும்போது அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல வரும். ஸோ அதனால அவங்களோட அடுத்தடுத்த குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. பட் லாங் டேர்மா பார்த்தோம் அப்படின்னா பேங்க்ஸ் வந்து நல்லாவே வந்து க்ரோ ஆயிருக்கு. அதே மாதிரி பிரைவேட் பேங்க்கான ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ பேங்க், அப்புறம் சின்ன சின்ன பேங்க்ஸான South Indian Bank, Federal Bank, அப்புறம் ஐ ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க், இந்த மாதிரி எல்லா பேங்க்ஸோட இந்த கியூ டூ ரிசல்ட்ஸுமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பேங்க்ல வந்து ஒரு நல்ல ரிவைவல் நடக்குது. கிரெடிட் க்ரோத் வந்து நல்லாவே இருக்கு. கிரெடிட் க்ரோத் வந்து கிட்டத்தட்ட டபுள் டிஜிட்ல இருக்கு. டெபாசிட் க்ரோத் வந்து ஒரு nine to eight percent nine percent இந்த மாதிரி டெபாசிட் க்ரோத்தும் இருக்கு. அப்படிங்கிறதுனால லாங் டேர்ம்ல இந்த பேங்க்ஸ் எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்தியால இன்னமுமே ஃபார்மல் செக்டருக்குள்ள வராத ஆட்கள் வந்து ரொம்ப பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே டைம் ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து ஃபார்மல் செக்டருக்குள்ள வரும்போது அவங்களுக்கான லெண்டிங் அப்படிங்கிறது இந்த பேங்க் சைட்ல இருந்து நடக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களோட டெபாசிட்ஸ் அப்படிங்கிறது இந்த பேங்க்குள்ள வரும். ஸோ அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துல நிறைய பேர் வந்து ஃபார்மல் செக்டருக்குள்ள வேலை கிடைச்சி உள்ள வரும்போது அதுவுமே இந்த பேங்கோட ரெவன்யூவை அண்ட் அவங்களோட ப்ராஃபிட்டை வந்து க்ரோ பண்ணும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதனால தான் இந்த பிரைவேட் பேங்க் இடிஎஃப்லயும் வந்து நான் வந்து ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணிட்டு இருக்கேன். இந்த பிரைவேட் பேங்க் இடிஎஃப்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி எல்லா இடிஎஃப் மாதிரியுமே எண்பது பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது லார்ஜ் கேப் பேங்க்ஸ் தான் வந்து பண்றாங்க. ஹெச்டிஎஃப்சியில மட்டுமே இருபத்தொரு பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஐசிஐசிஐ பேங்க்ல இருபத்தொரு பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்றாங்க. கொட்டாக் பத்தொன்பது, ஆக்சிஸ் பேங்க் பத்தொன்பது. ஸோ கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நாலு பேங்க்ல நடந்துருது. அது மட்டும் இல்லாம மற்ற சின்ன பேங்க்ஸான Federal Bank, IndusInd Bank, H D F C First Bank, Yes Bank, R B L, Bandhan Bank, இந்த மாதிரி எல்லா பேங்க்லயும் வந்து இந்த இடிஎஃப்ல அவங்க பை பண்றாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு இடிஎஃப்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்றது அப்படிங்கிறது நமக்கு இந்த எல்லா பேங்க்லயுமே வந்து ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் தான் நாம இந்த வீடியோல பார்க்க இருந்த defensiveinvestments. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லாமே நான் பர்சனலா இன்வெஸ்ட் பண்றேன். நான் இதுல டிஸ்கஸ் பண்ண காரணங்களை வச்சுட்டு உங்களுக்கு இது ஃபீஸிபிளா இருக்கா அப்படின்னு ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதுல இருக்கிற ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, நாம பெரும்பாலும் பார்த்த எல்லா இடிஎஃப்மே ஒரு நூறு ரூபாய் இல்ல niftybees தவிர மற்ற எல்லாமே ஒரு நூறு ரூபாய் ரேஞ்சில் தான் இருக்கு. niftybees வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் ரேஞ்சில் இருக்கு. இது எல்லாத்தையுமே நம்மளால over the period of time கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அக்குமுலேட் பண்ண முடியும். ஸோ அக்குமுலேட் பண்ணும்போது அது ஒரு one year, two year, three year accumulate பண்ணிட்டு அதை ஒரு ஃபைவ் இயர்ஸ் நம்ம ஹோல்ட் பண்ணும்போது நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அஞ்சு ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, இந்த செக்டர்ஸ்ல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அதையும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். இந்த வீடியோ இதே இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.